எறிபத்த நாயனாருடைய பராக்கிரம வீரம் பொருந்திய நாள் இந்த நாள். சைவத்திற்கு ஒரு இடர்பாடு வந்த பொழுது வந்தது பட்டத்து ராஜாவுடைய யானை என்று தெரிந்தும் கூட, வந்தவன் அரசாங்க அதிகாரி அஞ்சு பேர் என்று தெரிந்தும் கூட, சிவகாமி ஆண்டார் என்கிற ஒரு அன்பர் தினந்தோறும் காலை எழுந்து கடிமலர் கொய்து குடலை என்கிற பூக்குடலையில் பூவை பறித்து கரூரில் இருக்கிற பசுபதீஸ்வரர் ஆநிலையப்பருடைய ஆலயத்திற்கு அந்த மலர்களை கொண்டு வந்து சேர்க்கிற பணியை செய்தார். அப்படி செய்த அந்த பெரியவர், வயது முதியவர், ஒரு நாள் மலர்களை பறித்து கொண்டு காலை வேளையிலே அந்த வீதி ஓரமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்படி வருகிற போது அந்த ராஜாவுடைய பட்டத்து யானை என்னமோ ஒரு காரணத்தின் பற்றி, வினை பற்றி சிவகாமி ஆண்டாருடைய பூக்குடலையை தம்முடைய துதிக்கையினால பறித்து அதை வீதியிலே வீசி தன் காலினாலே நசுக்கி பிறகு தம்முடைய வேலையை தொடர்ந்தது. இந்த வேழம் இதை பார்த்து கொண்டு பார்க்காதது போல இருந்தார்கள் அஞ்சு பாகர்கள். யானை பாகம் அஞ்சு பேர் இருக்கணும், ஒரு யானைக்கு அஞ்சு பேர் இருக்கணும்னு சட்டம். இன்னைக்கு ஒருத்தன் தான் இருக்கிறாங்க. அதனாலதான் யானைக்கு மதம் பிடிக்குது. குத்துக்கோள் பாகன், மேற்கோள் பாகன், பக்கத்து பாகன் என்று சொல்லி அஞ்சு பாகன் இருக்கணும். பின்னால ரெண்டு பேரும், முன்னால ரெண்டு பேரும், மேல ஒருத்தன். யானைக்கு மதம் பிடிச்சதுன்னா மத்தகத்துல ஈட்டினால குத்தணும், அப்பதான் மதம் அடங்கும். தலைக்கு மேல இடத்துல ஒரு ஓட்டை இருக்கும் யானைக்கு. காதுல இந்த இடத்துல ஒரு மதம் வரும், இந்த இடத்துல ஒரு ஈட்டியை வச்சு குத்தணும், அங்குசம் வச்சு குத்தணும். இடது பக்கத்துல ஒரு மதம் வரும், அந்த மதத்தை குத்தணும். பின்னால அதனுடைய ஆசன வாயில இருந்து ஒரு மதம் வரும், அதை கட்டுப்படுத்தணும்னா அந்த துன்பத்தை ஏற்படுத்துற அந்த யானை மதம் கொள்ளாம இருக்கும்னு அஞ்சு பாகன் வச்சிருந்தாங்க. இந்த அஞ்சு பாகனும் சும்மாவே இருந்தான், சிரித்து கொண்டு இருந்தார் <laughs> அப்படின்னு. உடனே அந்த அம்மையார், அந்த அடியார், அவர் அம்மையார் அல்ல, அவர் அடியார் சிவகாமி ஆண்டார். பேர் தான் சிவகாமி ஆண்டார், ஆனால் அவர் ஆடவர். அந்த சிவகாமி ஆண்டார் கரூர் ஆநிலையப்பரை பார்த்து சிவதா சிவதா என்று அலறினார். அப்பா, இதை கேட்பார் யாரும் இல்லையா? நான் சிவத்தொண்டு செய்து வருகிற இந்த பூ உனக்கான பூ அல்லவா? இந்த பூவை இந்த